بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
نحمده ونستعينه ونستغفره نؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபோ தாபியின்கள், மேலும் இந்த ஜும்மாவினுடைய தொழுகையிலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி, எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சில வசனங்களின் மூலமாக இந்த மனிதர்களுக்கு சில எச்சரிக்கைகளை சொல்லுகின்றான். அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்தை பார்த்து பேசும் பொழுது, ஃபதக்கிர் இன்னஃபா திக்ரம் சையத கருமை யக்ஸா வயதஜன்னபுஹல் அஸ்கா அல்லதி யஸ்லா நாரல் குபுரம். நபியே, அவர்களுக்கு அறிவுரை பயன் தரும் என்று சொன்னால் நீங்கள் மார்க்கத்தினுடைய விஷயத்தை எடுத்துச் சொல்லுங்கள். அல்லாஹ்வினுடைய வார்த்தையை, மார்க்கத்தை அவர்களுக்கு மத்தியிலே எடுத்து வையுங்கள். அதிலே இரையச்சமுடையோர் செவிதாழ்த்தி கேட்பார்கள், அச்சத்தோடு நடப்பார்கள்.
அல்லதீன குஃபுராம், சில அலட்சியம் செய்யக்கூடியவர்கள், துர்பாகியசாலிகள், நீங்கள் என்னதான் சொன்னாலும் அதை காதிலே வாங்கி கொண்டு வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தாமல் இருக்கக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், அவர்கள் துர்பாகியசாலிகள், குஃப்ரா, அவர்கள் நரகத்திலே கொண்டு தள்ளப்படுவார்கள் என்று சொல்லுகின்றான். அதன் அடிப்படையிலே எத்தனையோ பயான்களை, எத்தனையோ ஜும்மா உரைகளை, எத்தனையோ பொதுக்கூட்டங்களை, மார்க்க விளக்க பிரச்சாரங்களை நம்முடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். அப்ப கேட்கக்கூடிய விஷயங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில் முடிந்த அளவிற்கு என்ன செய்யணும், நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஜும்மாவினுடைய உரையிலே இஸ்லாத்தின் பார்வையில் பொருளாதாரம் என்ற தலைப்பு எடுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதருமே வெறுக்காத ஒரு விஷயம் என்று சொன்னால் இந்த பொருளாதாரம் தான். என்னதான் அவருடைய வாழ்க்கையில ஆன்மீகத்திலே அவர் எந்த ஒரு துறையிலே இருந்தாலும் அவர் நேசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன? பொருளாதாரம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, எதை பேசிக்கொண்டிருந்தாலும் அதிலே அதிகமாக பேசுவது பொருளாதாரத்தை பற்றித்தான். பொருளாதாரத்தை எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும், பொருளாதாரத்தை சேகரிக்க வேண்டும், பொருளாதாரத்தை அதிகமாக என்னுடைய வாழ்க்கையிலே ஈட்ட வேண்டும் என்ற விஷயம் எல்லோரிடத்திலும் இருக்கும், சிறுவரிடத்தில் கூட இருக்கும். இந்த பொருளாதாரத்தினுடைய மதிப்பு சிறுவர்களுக்கு கூட தெரியும். இது 100 ரூபாயா, இது 500 ரூபாயா, இப்படியெல்லாம் ஆச்சரியத்தோடு அந்த அளவிற்கு அந்த பொருளாதாரத்தினுடைய மதிப்பு தெரிந்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் இந்த பொருளாதாரத்தை எந்த அளவிற்கு நேசிக்க வேண்டும், இந்த பொருளாதாரத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே என்ன பங்கு இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய உள்ளத்திலே நாம் சீர்தூக்கி சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற மதத்தை சார்ந்தவர்களுக்கு, மற்ற மக்களுக்கு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் கொள்கையில, ஓரிரை கொள்கையில மறுமைதான் வாழ்க்கை, மறுமையே இலக்கு, மரணத்திற்கு பின்னால் தான் என்னுடைய வாழ்க்கையின் தொடக்கமே இருக்கிறது என்று நம்பி இந்த உலக வாழ்க்கையை அலட்சியமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு இந்த பொருளாதாரத்தினுடைய சிந்தனை அதிகமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பொருளாதாரத்தை நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கவும் சொல்லுகின்றான். நீங்கள் தொழுகையை தொழுதுவிட்டால், உங்களுடைய இந்த அமலை முடித்துவிட்டால் விரைவாக சென்று நீங்கள் என்ன செய்யுங்க, பொருளாதாரத்தை திரட்டுங்கள் என்று சொல்லுகின்றான். நாமளும் இந்த பொருளாதாரத்தை திரட்டக்கூடியவர்களாக, அல்லாஹுவினுடைய அருளால் நிறைய கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. ஆனால் இந்த பொருளாதாரத்தை இரண்டாக பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலையிலே இருந்து கொண்டு இருக்கிறோம். நமக்கு பொருளாதாரம் வருது, நம்மளிடத்துல பொருளாதாரம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பொருளாதாரத்தின் மூலம் நம் மறுமைக்கு செல்ல போகிறோமா, இல்லை அந்த பொருளாதாரம் நம்மை நரகத்திற்கு இழுத்து செல்ல போகிறதா? இதை சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு பொருளாதாரம் நம்முடைய பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, பொருளாதாரம் என்பது அல்லாஹுடைய மிகப்பெரிய அருள், அது தான் நாடியவருக்குத்தான் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதே நேரத்தில் அல்லாஹ் தனது திருமறையிலே இந்த பொருளாதாரத்தை பேசும் பொழுது, லா துல்ஹிக்கு அம்வாலக்கும் வலா அவுலாதக்கும் அன்திக்ரில்லாம், இந்த பொருட்செல்வங்களும் மனித அந்த பொருட்செல்வங்களும் இரண்டு செல்வங்களும் என்னது, உங்களுக்கு சோதனை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். உங்களுக்கு கொடுத்திருக்கும் இந்த பிள்ளை செல்வம், அதே நேரத்தில் இந்த பொருளாதாரம் இரண்டும் உங்களுக்கு சோதனை என்று சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு பொருளாதாரம் யாருக்கு வழங்கப்படுகிறதோ அது அல்லாஹ்வுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கிறது, அல்லாஹ்வின் அருளால் உங்களுக்கு பொருளாதாரம். இன்னொரு பக்கம் அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்தை பார்த்து பேசும்போது அது உங்களுக்கு ஒரு சோதனைங்கிறான். அப்போ இந்த சோதனைன்னு சொல்ல போடும் பொழுது இந்த பொருளாதாரத்தை நம்ம என்ன செய்யணும், அதை வைத்து நாம் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு பொருளாதாரம் நம்ம இடத்துல நிறைய மிதமிஞ்சி இருக்கிறது, நம்ம இடத்துல பொருளாதாரம் வந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அந்த பொருளாதாரம் நம்முடைய அமல்களை மறக்கடிக்க செய்கிறதா, இல்லை அமல்களை செய்வதற்கு பயன்படுகிறதா என்பதை சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ அமல்களை செய்கிறோம்ல, இன்றைக்கு ஜக்காத்து கொடுக்கிறோம், தர்மம் கொடுக்கிறோம், உம்ராவிற்கு செல்கிறோம், ஹஜ்ஜுக்கு செல்கிறோம். இதற்கெல்லாம் என்ன தேவை? பொருளாதாரம் தேவை. இப்படி நீங்கள் செலவு செய்தால் உங்களுடைய பொருளாதாரத்தின் மூலமாக இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அருள், அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஞாமத். அதன் மூலமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னது போல அந்த பொருளாதாரம் நல்வழியில் செலவு செய்தால் உங்களுக்கு மிகப்பெரிய அருள். அதே நேரத்திலே அந்த பொருளாதாரத்தை கொண்டு உங்களுக்கு சைத்தான் பல வழிகளிலே பல சிந்தனைகள் மூலமாக தவறான வேலைகளுக்கு தவறான சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு உலக வாழ்க்கையை மோகமாக காட்டி பெரிதாக காட்டி அதிலே உங்களுக்கு கவனத்தை திருப்பினால் அது உங்களுக்கு சோதனை. இவ்வளவுதான் வித்தியாசம். உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வைத்து நீங்கள் எப்படி செலவு செய்கிறீர்கள்? நீங்கள் தர்மம் கொடுத்து விட்டீர்களா? அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு வசனம், இன்னமா சதக்காத்துலில் ஃபுக்கராய் வல் மசாகினி வல் ஆமிலீன அலைஹா வ முஅல்லஃபத்தி குலூபகும் வ ஃபிர் ரிக்காபி வல் காரிமீன வ ஃபி சபீலில்லாஹி அபின சபீல். உங்களுடைய பொருளாதாரங்களை நீங்கள் இத்தனை வகையினருக்கு தர்மம் கொடுங்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இந்த வகைக்கு ஒரு மனிதன் செலவு செய்து இந்த வகையிலே தர்மம் செய்து தன்னுடைய பொருளாதாரத்தின் மூலமாக மறுமையிலே கூலி கிடைக்க வேண்டும் என்று செலவு செய்தால் அது அல்லாஹ்வுடைய அருள். அதே மனிதன் தன்னுடைய பொருளாதாரத்தின் மூலமாக தன்னுடைய சாதாரண வீட்டை மேம்படுத்துகிறான், காரு வாங்குறான், ஏசி வாங்குறான், தவறு இல்லை. ஆனால் அதே நேரத்திலே தன்னுடைய உலக வாழ்க்கைக்காகவே செலவு செய்து கொண்டு மற்ற மற்ற மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அந்த பொழுதுபோக்கு விஷயங்களுக்கு, தவறான விஷயங்களுக்கெல்லாம் இந்த பொருளாதாரத்தை கொண்டு போய் செலவு செய்தால் அவன் உங்களுக்கு வழங்கிய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு சோதனை இருக்கிறது. அப்ப இந்த பொருளாதாரத்தை நம்ம எப்படி செலவு செய்யணும்? அதற்கு உதாரணமாக சஹாபாக்களுடைய வாழ்க்கைகளை நீங்கள் உங்கள் உள்ளங்களிலே அசை போட்டு பாருங்க. சஹாபாக்களிடத்திலையும் பொருளாதாரம் இருக்கத்தான் செஞ்சிச்சு. ஆரம்ப காலகட்டத்தில் அல்லாஹுவின் தூதரோடு ஹிஜ்ரத்து செய்யும் பொழுது வேண்டுமானால் அவரவர்கள் ஏழையாக பணத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் உணவிற்கும் கடினமாக இருந்தாலும் கூட அவர்களுடைய இறுதி வாழ்க்கையில, இறுதி காலகட்டத்தில் அவர்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருந்தது என்று சொன்னால் பல சஹாபாக்களுடைய நிலை மிக உயர்வான நிலையிலே இருந்தது. உதாரணத்திற்கு கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு என்று ஒரு சஹாபி, அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை எடுத்து பாருங்க. அவர்கள் ஒரு ஆரம்பத்திலிருந்து இந்த இஸ்லாத்திற்காக, ஆரம்பத்திலிருந்தே இந்த மார்க்கத்திற்காக பயணம் செய்த ஒரு சஹாபியா இருக்கிறாங்க. அவர்களுடைய வாழ்க்கை முடியக்கூடிய தருணம், நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க, மரணத்தினுடைய வேலை, மரணம் நெருங்க போகிறது, மன உடைச்சல், கடுமையான உடல் வேதனையினால் அவர்களுடைய வீடிலே படுத்திருக்கிறாங்க. அவரை விசாரிப்பதற்காக உறவினர்கள் வாராங்க, தெரிந்த மக்கள் எல்லாம் வாராங்க. வந்து அந்த சஹாபியோட கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி இருக்கிறாங்க, மரண உடம்பு சரியில்லாம இருந்தாங்களே, மரண தருவாயில இருக்கிறாங்களே, போய் சந்தித்து விட்டு வருவோம்னு சொல்லி அவர்கள் போய் சந்திக்க போறாங்க. சந்திக்க போனால் அந்த சஹாபி அழ ஆரம்பிக்கிறார்கள். சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக அவர்களுடைய அழுகை மேலோங்கிக் கொண்டே இருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவர்களை அவர்களே கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத அளவிற்கு கடுமையான ஒரு அழுகை. பார்ப்பவர்களுக்கெல்லாம் வியக்கக்கூடிய அளவிற்கு, ஏன் இப்படி அழறாங்க, என்ன ஆச்சு அவர்களுக்கு, மாய் ஹுப்பு, உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி அழுகுறீங்க, என்னத்தினால் அழுகிறீங்கன்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, அந்த சஹாபி, நான் என்னுடைய அல்லாஹ்வின் தூதருடைய காலத்திலே வாழ்ந்து வரும் பொழுது என்னோடு பல சஹாபாக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய மரணம் எல்லாம் எப்படி தெரியுமா இருந்தது? என்னோடு தோழர் ஒருவர் இருந்தார், முசைப் இப்னு உமைர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவரும் மரணித்தார். அந்த காலகட்டத்தில் நானும் இருந்தேன். அவர்களுடைய மரணம் எப்படி தெரியுமா இருந்தது? கஃன் துணியிட்டால் அவர்களுடைய காலை மறைத்தால் முகம் தெரியக்கூடிய அளவிற்கு, முகத்தை மறைத்தால் கால் தெரியக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய மரணங்கள் எல்லாம் இருந்தது.
அப்படி என்றால் அந்த நேரத்திலே நான் நினைத்தேன், இவர்கள் எல்லாம் சொர்க்கத்திற்கு போகக்கூடியவர்கள் தான். அந்த அளவிற்கு இந்த உலகத்தின் மீது நேசம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, ஒன்றுமே இல்லை. அவ்வளவு சிரமத்திலே என்னோடு வாழ்ந்த சஹாபாக்கள் எல்லாம் கஷ்டத்திலும் போர்க்களத்திலும் கடினமான முறையிலே அவர்கள் மரணித்தார்கள். ஆனால் நான் ஏன் அழுகிறேன் தெரியுமா? எனக்கு எதிரே ஒரு பெட்டி இருக்கிறது, அதை திறந்து பாருங்கள். 80,000 திராம் காசுகள் என்னிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய மரண வேலை, அவ்வளவு பொருளாதாரம் என் கண்ணெதிர்க்கே இருக்கிறது, அவ்வளவிற்கும் சொந்தக்காரராக நான் இருக்கிறேன். ஒருவேளை என்னுடைய சிந்தனை என்னவாக தெரியுமா இருக்கிறது? அல்லாஹ் மறுமைக்கு பதிலாக என்னுடைய உலக வாழ்க்கையிலேயே அவ்வளவு சந்தோஷத்தையும் கொடுத்து விட்டான் போல கவலையிலே அழுகிறேன் என்று சொன்னார்கள். இந்த பொருளாதாரத்திற்கு சொந்தக்காரன் நான் தான். ஆனால் என்னோடு வாழ்ந்த அனைத்து தோழர்களும் கஷ்டத்திலும் வறுமையிலும் போர்க்களத்திலும் மரணித்தார்கள். ஆனால் என்னுடைய மரணம் அழகான முறையிலே செல்ல இருக்கிறது. ஆனால் பொருளாதாரத்தோடு செல்வதைக் கண்டு நான் எதற்கண்டு வியக்கிறேன் என்று சொன்னால், எனக்கு இந்த மறுமையிலே கடக்க வேண்டிய சந்தோஷங்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே கொடுத்து விட்டான் போல அதை நினைத்து வருந்துகிறேன். ஆகையால் அந்த பெட்டியை திறந்து வையுங்கள், என்னுடைய மரணிக்கின்ற வரைக்கும் நான் கண்ணால் பார்த்து யாரு கேட்டாலும் யாரு வந்தாலும் அந்த பொருளாதாரத்தை எடுத்து செல்வதற்கு நான் அனுமதி அளிக்கிறேன், எல்லோரும் எடுத்து செல்லட்டும், எனக்கு இந்த பொருளாதாரம் வேண்டாம், இந்த உலகத்தை நேசிக்கக்கூடிய இந்த பொருளாதாரம் வேண்டாம், இந்த உலகத்திலே ஆடம்பரமாக வாழ்வதற்குரிய பொருளாதாரம் எனக்கு சிறிதும் வேண்டாம் என்று மரண தருவாயிலே அந்த பொருளாதாரத்தை கொண்டு அவர்கள் மற்றவருடைய வாழ்க்கைக்கு படிப்பனையாக சொன்ன செய்தி நம்முடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய மரணம் வருவதற்கு முன்னால் நீங்கள் உங்களுக்கென்று ஒரு சில பொருளாதாரத்தை வைத்திருப்பீர்களே, உங்களுடைய செலவுக்கென்று உங்களுக்குடைய உரிமைக்கான ஒரு பொருளாதாரம், அந்த பொருளாதாரத்தில் இருந்து இந்த நன்மையான வழிகளில நாளை மறுமை நாள்ல நமக்கு என்ன அல்லாஹ் கூலி தர இருக்கின்றான், அதற்கான நாம் என்ன செலவு செய்யலாம் என்பதை சிந்தித்து சிறிய சிறிய தர்மத்திற்காகவெல்லாம் என்ன செய்யணும், இந்த தர்மத்திற்கான ஒரு விஷயங்களை முன்னெடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த பொருளாதாரத்தின் மூலமாக நமக்கு ஒன்றுமே இந்த உலகத்திலே பெரிய ஒரு வெற்றியை பெற்றுத்தரப்போவதில்லை. மறுமையிலே இத்தக்குன்னார், அந்த நரகத்திற்கு ஐந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். அந்த நரகத்திற்கு அஞ்சி இந்த பொருளாதாரத்தை நேசிக்கக்கூடிய மக்கள் அதை மறுமையுடைய வெற்றிக்காக மாற்றி அமைக்க கூடிய நன்மக்களாக மாற வேண்டும். இன்னும் எத்தனையோ சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எடுத்து பாருங்கள். அபு ஹைசமா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாங்க. அவர்களுடைய வாழ்க்கையிலும் பொருளாதாரம் அப்படித்தான் மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஒரு மிகப்பெரிய யுத்த களம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து சஹாபாக்களையும் அழைக்கிறாங்க. தபூக்கினுடைய யுத்தக்களம், 3 நபர்கள் மீது தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்ட ஒரு யுத்தக்களம். அல்லாஹ்வினுடைய அருளால் அவர்களுக்கு தீர்ப்பு வர வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் அறிவித்த ஒரு போர்க்களம். அப்படிப்பட்ட போர்க்களத்திலே கலந்து கொள்ள முடியாமல் தான் தாமதப்படுத்திய ஒரு சஹாபியில ஒருத்தவங்க தான் அபு கைசமா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. அவர்கள் வீட்டிலேயே தங்கிவிடுகிறார்கள் அல்லாஹ்வின் தூதரோட அனுமதியோடு. அப்படி தங்கியிருக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் தன் தோழர்களோடு போர்க்களத்திற்கு சென்று விட்டார்கள். கடுமையான வறுமை, வறட்சிக்குரிய காலம், வெயிலுக்குரிய காலம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அல்லாஹ்வின் தூதரும் தோழர்களும் அந்த தபூக்கினுடைய யுத்தத்திற்கு, போர்க்களத்திற்கு சென்று விட்டார்கள். வீட்டில் இருந்து இந்த அபு கைசமா தன்னுடைய தோட்டத்திற்கு போறாங்க, போய் பார்த்துட்டு வரலாம். அவர்களுக்கு 2 மனைவிகள். அந்த தோட்டத்திலே போய் பார்த்தால் அங்க இருக்கக்கூடிய அந்த மனைவிமார் அவர்களுக்காக இந்த கடும் வெயில்ல கணவர் வருவார்னு 2 வீடு தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். கடுமையான வெயில், அந்த கூடாரத்தின் மீது அதிகமான தண்ணீரை ஊற்றி குளிரூட்டி வைத்திருக்கிறார்கள். கணவர் வருவார் என்று உணவு பதார்த்தங்களை எல்லாம் தயாரித்து வைத்திருக்கிறார்கள். நல்ல செல்வந்தர், செல்வ நிலை. அந்த சூழலிலே அந்த சஹாபி பார்த்துவிட்டு அந்த நேரத்திலே சொல்கிறார், சைத்தான் என்னுடைய கண்ணை மறைத்து விட்டான். ஏன் தெரியுமா? அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அந்த போர்க்களத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். கடுமையான பசியோடும் வறட்சியோடும் வெயிலோடும் கடுமையான வெப்பத்துடைய சூழலிலே அங்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். நானோ இங்கே எப்படி இருக்கிறேன் தெரியுமா? குளிர்ந்த ஒரு வீட்டில் குளிரூட்டப்பட்ட பானம், நல்ல ஒரு உணவோடு எனக்கு தயார் செய்யப்பட்டிருக்கிறது. நான் இதை வெறுக்கிறேன், போர்க்களத்திற்கு நான் செல்றேன்னு சொல்லி போர்க்களத்திற்கு இங்கேருந்து போறாங்க. போகக்கூடிய அந்த சஹாபி அபு கைசமா அவர்கள் போகின்ற வழியிலேயே ஒரு நண்பரையும் சந்திக்கிறார். ஒரு மனிதரை சந்திச்சு அவரிடத்திலே சொல்கிறார், நடந்த விஷயங்கள்லாம் சொல்லி, எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது அல்லாஹ்வின் தூதர் அவர்களை சந்திப்பதற்கு, நீங்கள் என்னோடு நண்பராக பழகிவிட்டீர்கள், போர்க்களத்து வரைக்கும் வாங்கன்னு சொல்லி அவர்களையும் அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு இங்கேருந்து போறாங்க. போகக்கூடிய அந்த தருணம் அவர்களுக்கு மிகவும் ஒரு கூச்ச சுபாவமா இருக்கிறது. எல்லாத்தையும் சொல்லியாச்சு, வரமாட்டேன்னு திடீர்னு போனீங்கன்னா என்ன நினைப்பாங்களோ. போர்க்களத்தினுடைய அந்த பகுதிகளில் சஹாபாக்கள் சூழ்ந்திருக்க இந்த அபு ஹைசமா தன்னுடைய சால்வையால் உடல்களை மறைத்துக் கொண்டு, முகத்தை மறைத்துக் கொண்டு மெதுவாக உள்ளே நுழைகிறார். அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பதட்டம், வேற ஒரு ஊர்ல வந்து உட்கார்ந்துருக்கிறோம், யாராவது உள்ள வந்துட்டாங்களான்னு சொல்றதுக்காக அவர் சொல்றாங்க, ஹாதா ராக்கிப், யாரோ ஒருத்தர் உள்ளார் வராருப்பா, யாருன்னு பாருங்க, தெரியாத ஆள் மாதிரி இருக்குதே. சொன்ன மாத்திரத்திலேயே சஹாபாக்கள் எழுகிறார்கள். அங்கிருந்து ஒரு குரல் வருகிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்றாங்க, அது குன் அபா ஹைசமா, அது அபு ஹைசமாவாகத்தான்ப்பா இருக்கும், கூப்பிடுங்க இங்க அப்படின்னு அழைக்கிறாங்க. உடனே அபு ஹைசமா வேகமாக ஓடி வந்து அல்லாஹ்வின் தூதரிடத்திலே நிற்கிறார். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, என்ன அபு ஹைசமாவே, உங்களுடைய நிலைமை என்ன, என்ன ஆச்சு? அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய பொருளாதாரம் என்னுடைய கண்ணை மறைத்து விட்டது, நீங்களோ இங்கே வெயிலிலே கடுமையாக வெப்பத்திலே கஷ்டப்படுகிறீர்கள், நான் அங்க குளிர்ச்சியிலா, மறுமையினுடைய நேசம் எனக்கு இருக்காதா, மறுமையினுடைய அந்த ஆசை எனக்கு இருக்காதா என்று சொல்லி போர்க்களத்திற்கு வந்த அந்த பொருளாதாரத்திற்கு அவர்கள் எடுத்த முடிவு. நாமும் நம்முடைய பொருளாதாரத்தை சேகரிக்கிறோம், சம்பாதிக்கிறோம், வைத்துக் கொள்கிறோம், தவறு இல்லை. உங்களுடைய பிள்ளைகளையும் மனைவிகளையும் அனாதைகளாக விட்டுவிட்டு செல்லாதீர்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தில் நீங்கள் அந்த பொருளாதாரத்தை மார்க்கத்தின் பக்கம் என்ன செஞ்சிருங்க, சிறிதளவேனும் தர்மம் செய்துவிட்டு போங்க.
இத்தக்குன்னார் அல்லது சிக்கி தமராத், சிறிதளவு பேரித்தம்பள துண்டையாவது கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லக்கூடிய அழகிய ஒரு மார்க்கம், நரகத்தில் இருந்து காப்பாற்றிக் கொள்ள அப்படிப்பட்ட சின்ன சின்ன தர்மங்கள் செய்வதற்கு பொருளாதாரங்கள் தேவை. உங்களுடைய பொருளாதாரங்களை இந்த மார்க்கத்தின் பக்கத்திலே உங்களுடைய அழகிய முறையிலே நீங்கள் செய்யக்கூடிய பொருளாதாரங்கள் உங்கள் அருள் நிறைந்த பொருளாதாரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இந்த மார்க்கத்திற்காகவும் சிறிதளவேனும் செலவு செய்து மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என்று கூறி இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சஹாபாக்கள் மாத்திரம் இந்த பொருளாதாரத்திற்காக இந்த மாதிரியான முடிவுகள் எல்லாம் எடுக்கல. சஹாபிய தோழிகள் கூட என்ன செய்கிறாங்கன்னா, பல காலகட்டங்களில், பல நேரங்களில், பல சூழல்களில் இந்த பொருளாதாரத்தை மார்க்கத்திற்காக வாரி வாரி அல்லாஹ்வின் தூதரிடத்திலேயே போய் கேட்டு நான் இந்த பொருளாதாரத்தை செலவழிப்பதற்கு ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன சஹாபிய தோழிகளுடைய வரலாறுகளை எல்லாம் நம்மால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சஹாபிய தோழியருடைய ஒரு வரலாறை எடுத்து நீங்க பாருங்க. அவர்கள் எப்படி இருந்தாங்க? அஸ்மா பின்த்னு சொல்லக்கூடிய அவங்க ஒரு சஹாபிய பெண்மணி. அவர்களுடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்மா பின்த் உமைஸ், அந்த பெண்மணி எப்படி இருக்கிறாங்க? ஆரம்ப காலகட்டம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய அந்த மக்கமா நகரத்தில் எடுத்து சொல்லக்கூடிய அந்த நபித்துவம் கிடைத்த காலகட்டத்திலே இவர்கள் எல்லாம் ஒன்றாக வாழும் பொழுது அல்லாஹ்வின் தூதரிடத்திலே அங்கே இருக்கக்கூடிய சிரமத்தின் காரணமாக உத்தரவின் பேரில், அனுமதியின் பேரில் அங்கிருந்து என்ன பண்றாங்க, அஸ்மா பின் உமைஸ் போன்றவர்கள் எல்லாம் அந்த பெண்மணி தன்னுடைய அனைத்து பொருளாதாரத்தையும் அப்படியே விட்டு விட்டு என்ன செய்றாங்க, மார்க்கம் தான் முக்கியம் என்று சொல்லி அபிசீனியாவிற்கு சென்ற அந்த தோழி அங்க போய் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அங்கே இருந்து ஒரு ஒரு கப்பல் வருகிறது. யமன் தேசத்தில் இருந்து ஒரு கப்பல் வருகிறது. அவர்கள் ஏன் வராங்க? அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து போய்விட்டார்கள் என்ற செய்தி கேள்விப்பட்ட உடனே எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் மதினாவிற்கு வர தொடங்குகிறார்கள். ஆனா இந்த அம்மாவுக்கு தெரியல. இங்க யமன் தேசத்திலிருந்து அந்த கப்பல் வரும்பொழுது மதினாவிற்கு செல்லாமல் திசை மாறி இந்த அபிசீனியாவிற்கு வந்து விடுகிறது. வந்து இறங்கி பார்த்தால் அபிசீனியா, அங்கே வாழக்கூடிய இந்த மக்களிலே இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய இவர்களை பார்த்துவிட்டு அவர்களும் ஏறிக்கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட 50-லிருந்து 55 நபர்கள் அந்த கப்பலிலே ஏறி பயணம் செய்து மதினாவிலே வந்து இறங்குகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரையும் சந்திக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த அஸ்மா பின் உமைஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளார் ஹப்சா அவர்களை போய் சந்திக்கிறாங்க.
உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்தது? நாங்கள் அங்கேருந்து போனதுக்கு அப்புறம் உங்களுடைய அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்கே நடந்த சம்பவங்களை எல்லாம் விசாரித்து பேசி கொண்டிருக்கும் பொழுது உமர் அலி அல்லாஹ் அங்கு உள்ள வந்து கேட்குறாங்க ஹப்சா கிட்ட, தன்னுடைய மகளார்கிட்ட, யாருமா அது எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்குதுன்னு சொல்லும்போது அந்த பெண்மணி சொல்றாங்க, ஹப்சா சொல்றாங்க, இவர்கள் தான் அஸ்மா பின்த் உமைஸ், கப்பலிலே வந்தவர்கள் அப்படின்னு சொல்லும்போது உமர் சொல்றாங்க, ஓ அந்த கப்பல் கூட்டத்தினரா, அதுல வந்த அந்த அம்மாவா இவங்க சொல்லிவிட்டு சொல்றார்கள், உடனே உங்களை விட நாங்கள் தான் அல்லாஹ்வின் தூதருக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். ஏன் தெரியுமா? நீங்கள்லாம் இப்பதான் வந்தீங்க, நாங்கள் அல்லாஹ்வின் தூதரோடு அப்பையிலேருந்து வந்துகிட்டு இருக்கோம்னு சொல்ல உடனே இந்த அம்மாவிற்கு கடுமையான கோபம். பொருளாதாரத்தை இழந்து, செல்வத்தை இழந்து, வீட்டை இழந்து, சொந்த பந்தத்தை எல்லாத்தையும் மார்க்கத்திற்காக இழந்து விட்டு அந்த அம்மா ஹிஜ்ரத்து செஞ்சு போயிருக்காங்க. காலம் கிடைக்கும் போது, வாய்ப்பு கிடைக்கும் போது வரும்பொழுது உமர் அலி அல்லாஹ் சொல்லும் போது அந்த அம்மா சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? உமர் அவர்களே, கடுமையான கோபத்தில் இருக்கேன், ஏன் தெரியுமா? நீங்கள் எல்லாம் அல்லாஹ்வின் தூதரோடு சேர்ந்து ஹிஜ்ரத்து பண்ணீங்க, உங்களுக்கு உணவு கிடைத்தது, உடைவு கிடைத்தது, பொருளாதாரம் கிடைத்தது, அடைக்கலம் கிடைத்தது. அந்த அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, உங்களுக்கு அதையெல்லாம் விட மார்க்கத்தினுடைய தீனி உங்களுக்கு கிடைத்தது, உங்களுக்கு மார்க்கம் சம்பந்தமாக எந்த கேட்கவாக இருந்தாலும் உடனடியாக பதில் கிடைத்தது. ஆனால் எங்களுக்கோ பொருளாதாரம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, அடைக்கலம் இல்லை, குறிப்பாக மார்க்கத்தையினுடைய விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியலன்னு கவலை அந்த அம்மாவுக்கு. அவ்வளவு சிரமத்துல நாங்க வந்திருக்கிறோம், நீங்க எங்களை விட நீங்க உயர்ந்தவர்கள்னு சொல்றீங்களா? இதை நான் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட சொல்லியே ஆகுவேன் என்று சொல்லி அந்த அம்மையார் என்ன செய்யறாங்க, நேரா அல்லாஹ்வின் தூதர்கிட்டே நேரடியா போயிட்டாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நடந்த சம்பவத்தை எல்லாம் விலாவரித்துக் கொண்டிருக்கும் பொழுதே உமர் உள்ளே வருகிறார். உமர் உள்ளே வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஆமா நான் அப்படிதான் சொன்னேன். சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் உடனடியாக பதில் சொன்னது என்ன? ஹப்சா அவங்ககிட்ட அஸ்மா பின் உமைஸ் கிட்ட சொல்றாங்க, நீங்கள் என்ன தெரியுமா, அவர்கள் ஒரு ஹிஜ்ரத்து செய்தவர்கள், அவர்கள் நெருக்கத்திற்குரியவர்கள் தான். ஆனால் அதை விட நெருக்கத்திற்குரியவர் யார் என்று சொன்னால் நீங்கள் தான். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் இரண்டு ஹிஜ்ரத்து செய்தவர்கள், அவர்களை எல்லாம் விட அதிக நேசத்திற்குரியவர்கள் நீங்கள் தான் சொன்னோன்னே அந்த அம்மாவுக்கு சரியான சந்தோஷம். இதுவல்லவா மகிழ்ச்சி? தன்னுடைய பொருளாதாரத்தை, சொந்த பந்தத்தை எல்லாத்தையும் இழந்துவிட்டு ஹிஜ்ரத்து செய்ததற்கு அல்லாஹ்வின் தூதரோடு நெருக்கம், நீங்கள் தான் எங்களுக்கு மிக நெருக்கத்திற்குரியவர்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் எதையும் இழக்கத்திற்கு தயாராக இருந்தார்கள். எல்லாவற்றையும் இழந்ததற்கான மிகப்பெரிய ஒரு கூலி நீங்கள் தான் நெருக்கமா எங்களுக்கு. அந்த அம்மா அப்படியே விட்டுடல, அந்த சந்தோஷத்தை கொண்டு போய் எல்லாரிடத்திலும் யாரெல்லாம் அந்த கப்பலிலே வந்தார்களோ அவ்வளவு பேர்ட்டையும் போய், நாம தான் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களா, நாம தான் ரொம்ப நெருக்கம், ரெண்டு ஹிஜ்ரத்து சொல்லிட்டாங்கல்ல, நம்ம தான் ரொம்ப அல்லாஹ்வின் தூதருக்கு நெருக்கம், எல்லாருக்கிட்டையும் போய் சும்மா இருந்தவங்கள போய் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்க சொன்ன உடனே இந்த அம்மா எல்லார்ட்டையும் போய் சொல்லிட்டு வந்தாங்க. சொல்லிட்டு வந்துட்டு வீட்டில் இருக்கிறாங்க.
ஒரு சஹாபி நேரடியாக வருகிறார். வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ் அந்த அம்மாட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஏதோ சொன்னாங்களாம்ல? ஆமா, நாம தான் அல்லாஹ்வின் தூதருக்கு ரொம்ப நெருக்கமானவங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம், போயிடுறார். மீண்டும் மறுநாள் வருகிறார். எப்பொழுதெல்லாம் கடைவீதிக்கு வருகிறாரோ அந்த சஹாபி, அந்த தோழர் அந்த அம்மையார்ட்ட வந்து திரும்பவும் திரும்ப கேட்டு கேட்டு சந்தோஷம். அந்த அம்மாவும் சந்தோஷமா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது வல்லவா மகிழ்ச்சி? எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் பாருங்க. அவர்களுக்கு இந்த உலகத்திலேயே இவ்வளவு பெரிய மகிழ்ச்சி என்று சொன்னால், அவர்களுக்கு இந்த உலகத்துல பொருளாதாரம் ஒரு விஷயமா? நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தின் மூலமாக மறுமையில என்ன வாங்கிவிட முடியும், அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்க. அதற்கு அந்த மார்க்கம் ஏகப்பட்ட வழிவகைகளை சொல்லி கொடுத்திருக்குது, நிறைய அமல்களை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அமல்கள்ல எதையாவது ஒன்னையாவது நம்முடைய வாழ்க்கையில நானும் வந்து சொல்லியிருக்கிறோம், நம்ம உங்களுக்கு முடிந்ததை இந்த வாழ்க்கையில தொடரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எத்தனையோ துவாக்களை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சஹாபாக்களுக்கு மத்தியிலே அமர்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்றாங்க சஹாபாக்கள்கிட்ட, உங்களுக்கு நான் ஒரு புதிய ஒரு துவாவை சொல்லி தரட்டுமான்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதரே சொல்லிக் கொடுங்க. சஹாபாக்கள் எல்லாம் ஆர்வத்தோடு கேட்கக்கூடிய அந்த தருவாயில என்ன நடக்குதுன்னா, ஒரு கிராமவாசி நேரடியாக வருகிறார். வந்துவிட்டு அமர்ந்து பல கேள்விகளை கேட்கிறார். அல்லாஹ்வின் தூதர் அவர்களே எழுகின்ற வரைக்கும் கேள்வி கேட்டு அல்லாஹ்வின் தூதர் வெளியில போயிடுறாங்க. சஹாபாக்கள் ஆலோசனை பண்றாங்க, என்னப்பா இது, ஒரு மசூரா பண்றாங்க, யார் போய் கேட்கிறது? அல்லாஹ்வின் தூதர் ஒரு துவாவை கத்துத்தாரன்னு சொன்னாங்க, இப்படி வந்துட்டாரே. கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது ஒரு நபர் வேகமாக வெளியிலே செல்கிறார். வேகமாக செல்கிறார். அல்லாஹ்வின் தூதரை தடுத்து நிறுத்த முடியல. அவர் நடந்து போகக்கூடிய ஒவ்வொரு பாத அடியையும் வேகமாக எடுத்து வைக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் திரும்பி பார்க்கிறாங்க. திரும்பி பார்த்துட்டு சொல்றாங்க, என்னப்பாச்சு, என்ன விஷயம்? இல்லை அல்லாஹ்வின் தூதரே, நீங்க ஒரு விஷயம், ஒரு ஹதீஸ் துவா சொல்லித்தரேன்னு சொன்னீங்க, சம்பவம் இதான் நடந்ததுன்னு சொன்ன உடனே, நீங்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தால், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்களே, லா இலாஹ இல்லா அன்த, நபிகள் நாயகம் இவங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பிரார்த்தனை செய்தார்களே, அந்த பிரார்த்தனையை நீங்கள் கேட்டுவிட்டு அதற்கு பின்னால் நீங்கள் எந்த பிரார்த்தனையை கேட்டாலும் என்னது, அல்லாஹ் ஏற்றுக்காமல் இருந்ததில்லை. ஆகவே முதலாவதாக அல்லாஹ்வே நான் என்ன செஞ்சிட்டேன், நான் தீங்கிழைத்து விட்டேன், உன்னை தவிர என்னது மன்னிப்பவன் யாருமே இல்லை என்று சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ் என்ன செய்வான், மன்னித்து விட்டு நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து பிரார்த்தனையும் ஏற்றுக்கொள்வான் என்று அல்லாஹ்வின் தூதரவர்கள் அனுப்பி வைத்தார்கள். அப்படிப்பட்ட விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே என்ன நம்மளால் முடிகின்றதோ அதை செய்யக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என்று கூறி எனது இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.